Krishnagiri K R P அணையிலிருந்து மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு, பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் இரண்டாம் போக பாசனத்திற்காக தண்ணீரை திறந்து வைத்து சிக்கனமாக பயன்படுத்தி அதிக மகசூலை பெறுமாறு விவசாயிகளை கேட்டுக்கொண்டார். தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே கிருஷ்ணகிரி கே ஆர் பி அணை கட்டப்பட்டுள்ளது. ஐம்பத்தி இரண்டு அடி உயரம் கொண்ட இந்த அணையிலிருந்து ஆண்டுதோறும் இருபோக பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இரண்டாம் போக பாசனத்திற்கு தண்ணீர் திறக்க வேண்டும் என கே ஆர் பி அணை பாசன விவசாயிகள் தமிழக முதலமைச்சருக்கு கோரிக்கை விடுத்தனர். விவசாயிகளின் கோரிக்கையை அடுத்து அணையிலிருந்து தண்ணீர் திறக்க முதலமைச்சர் உத்தரவிட்டார். அதன்படி கே ஆர் பி அணையிலிருந்து இரண்டாம் போக பாசனத்திற்காக மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு, பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் தண்ணீரை திறந்து வைத்து மலர் தூவினர். அணையின் வலது மற்றும் இடதுபுற கால்வாய் மூலமாக இன்று முதல் வினாடிக்கு நூற்றி ஐம்பத்தி ஓரு கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் கே ஆர் பி அணையின் பாசன பகுதிகளான பெரியமுத்தூர், தலிஅள்ளி, சுண்டேக்குப்பம், திம்மாபுரம், குண்டலப்பட்டி, காவேரிப்பட்டினம், மிட்ட அள்ளி, பாலேகுளி போன்ற பதினாறு ஊராட்சிகளில் உள்ள ஒன்பதாயிரத்தி பனிரெண்டு ஏக்கர் நிலம் பாசன வசதி பெறுகிறது. கே ஆர் பி அணையின் தற்போது நீர்மட்டம் மற்றும் நீர்வரத்தை கருத்தில் கொண்டு தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதில் விவசாயிகள் சிக்கனமாக தண்ணீரை பயன்படுத்தி விவசாயிகள் அதிக மகசூல் பெறுமாறு மாவட்ட ஆட்சியர் சரயு கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் செயற்பொறியாளர் குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.